Hello and welcome back to Flavours of SowEesh. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிக்கனை வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சிக்கன் சுக்கா தான் செய்ய போகிறோம். இந்த சிக்கன் சுக்காவை ஒரே ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா எப்போ சிக்கன் எடுத்தாலும் இதுதான் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பேச்சுலர்ஸ் அண்ட் பிகினர்ஸ் கூட நான் சொல்கிற இந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். Thank me later. வாங்க லெட் சமையல் டுகெதர். சிக்கன் சுக்கா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். நான் கால் கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு ஸ்பூன் தயிர், அரை ஸ்பூன் நெய், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்ரெடி நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இது கூட சேர்த்து நல்லா கையிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ சிக்கன் நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி கடாயில் ஆனியன் ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா, அந்த ஆயில்லையே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் ஆட் பண்ணி அது வேகத்துக்காக ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி லோ ஃப்ளேம்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் மட்டும் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டெப் ஆப்ஷனல் தான், இது இல்லைன்னா கூட டேஸ்ட் சூப்பராக தான் இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு மூடி நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஃப்ளேம் ஹையில் வச்சு நல்லா இந்த மாதிரி சுக்கா கன்சிஸ்டன்சி வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிங்கன்னா வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஃப்ளேவர்ஸ் ஆஃப் சவிஷை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் செஞ்சுக்கோங்க for regular updates. Thanks for watching. See you in the next video.